ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இன்னைக்கு கார்த்திகை தீபம். இன்னைக்கு நான் சொல்கிற மாதிரி கடவுளை மனசில் நினச்சி நான் சொல்கிற மாதிரி கடவுளுக்கு பிடிச்ச ஸ்லோகத்தை சொல்லி நீங்கள் கடவுளுக்கு பிடிச்ச இந்த எண்ணெயில் தீபம் ஏற்றி இந்த தானத்தை கொடுத்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட உங்கள் மோசமான வாழ்க்கையும் தலைகீழாக மாறும் அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்காங்க. அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி டிசம்பர் 13 இன்றைக்கி கார்த்திகை தீபம். இந்த கார்த்திகை தீபம் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறது எங்கே அப்படின்னா திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயத்தில் மேலே ஏற்றக்கூடிய தீபம் ரொம்ப விசேஷமான தீபம். இன்றைக்கி நாம் அந்த தீபத்துக்கு அப்புறம் வீட்டில் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். ஏன் விசேஷம் அப்படின்னா எல்லாராலையும் ஆலயத்தில் போய் தீபம் ஏற்றி வழிபட முடியாதவங்க கூட இன்றைக்கி வீட்டில் ஏற்றுற தீபத்தை இறைவன் மனமுருகி அவங்க வீட்டில் ஏற்றுற தீபத்தை ஆராதிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்காக ஆசீர்வாதம் பண்ணுறார். அப்போ வந்து நம்ம மனசில் இதை நினச்சும் கடவுளுக்கு பிடிச்ச இந்த ஸ்லோகத்தை சொல்லியும் நிச்சயமாக கார்த்திகை தீபம் வந்து ஏற்றுற எல்லாரும் இந்த ஸ்லோகத்தை சொல்லணும்னு பெரியவா சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த எண்ணெயை வந்து நீங்கள் கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்கு பயன்படுத்தணும், இதை தானமாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், டிசம்பர் 13 கார்த்திகை 28 ஒரு ஞாயிற்றுக்கிழமையில தான் அடியேன் வந்து இந்த பூமிக்கு வந்தது. இன்றைக்கி என்னோட பிறந்த நாள். உங்கள் எல்லார் சார்பாகவும் இன்றைக்கி ஏற்றுற தீபம் உங்களோட இருள் எல்லாத்தையும் விளக்கி உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய, உங்களோட வேண்டுதல் நிறைவேற்றக்கூடிய, ஒளி வீசக்கூடிய தீபமாக இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் அதுபோல் அடியேன் தாய் தந்தையரோடும் கணவன் மனைவி குழந்தைகளோடும் உற்றார் உறவினரோடும் மன நிம்மதியோடும் இருக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நானும் உங்கள் சார்பாக இறைவன்கிட்ட உங்கள் எல்லார் கோரிக்கையும் நிறைவேறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு பதிவு கொடுக்கலான் இருக்கேன். அதில் எனக்கு பெரியவாவை எப்படி தெரியும், பெரியவா எனக்கு எப்படி காட்சி கொடுத்தாங்க, எனக்கு என்ன மந்திரம் உபதேசம் பண்ணாங்க, நான் கஷ்டத்தில் இருக்கும்போது எனக்கு எப்படி உதவி பண்ணாங்க, நான் ஒரு ஒரு பெரியவா வழிபாடு என்னென்ன பண்ணுறேன், என்னென்ன மந்திரங்கள் சொல்கிறேன், இந்த சேனல் எப்படி ஆரம்பித்தேன் அப்படிங்கிறத இன்றைக்கி என்னோட பிறந்தநாள் சிறப்பு பதிவாக ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டதுக்காக அதை போடணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி அடுத்த பதிவாக அதை கொடுக்குறேன். இப்போ இந்த பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாக நீங்கள் ஒரு வேண்டுதல் இல்லை தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. சிவபெருமான் வந்து தன்னோட பக்தன் கஷ்டப்படுறத என்றைக்குமே பார்த்துட்டு இருக்க மாட்டார். சாதாரண கஷ்டத்துலேருந்து அது எப்படிப்பட்ட மீள முடியாத கஷ்டமாக இருந்தாலும் சரி, சின்ன வருத்தத்தை கூட அவர் வந்து தாங்கிக்க மாட்டார். அதுக்கு வந்து நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். மகாலிங்கம் மத்தியார்ஜுனா அப்படின்னு திருவிசைநல்லூர் கிரகத்திலேருந்து வெளியில் எட்டி பார்க்குறார் ஸ்ரீதர ஐயர்வாள். பேய் மழை கொட்டிகிட்டு இருக்கு. இந்த மழையை தாண்டி காவேரி வெள்ளம் ஓடுற வாய்க்காலையும் தாண்டி திருவிடைமருதூர் கோயிலுக்கு எப்படி போக முடியும்? ஸ்ரீதர ஐயர்வாளுக்கு ஒரே கவலை. மகாலிங்கத்தை தரிசிக்காமல் அன்னம் புசிக்கிறது இல்லைன்னு ஒரு விரதம் இருக்குது. ஸ்ரீதர ஐயர்வாள் இன்னைக்கு இரவு பேசாமல் உபாசம் இருந்துடலாம் அப்படின்னு தீர்மானிச்சுக்கிட்டார். திடீர்னு ராத்திரி நேரத்தில் வீட்டு கதவை யாரோ படபடன்னு தட்டுற மாதிரி ஒரு சத்தம். கதவை திறக்கிறார் ஸ்ரீதர ஐயர்வாள். திருவிடைமருதூர் மத்தியார்ஜுனேஸ்வரர் கோயில் சிவாச்சாரியார். அடடடடா சாமி, இந்த கொற்ற மழையில் நனைஞ்சிட்டு வந்திருக்கேலே, உள்ளே வாங்க. தொப்பலாக மழையில் நனைஞ்சிட்டு வந்திருக்கிற மகாலிங்க சாமி அர்ச்சகர் உள்ளே வரார். வந்துட்டு, மகாலிங்க சாமி பிரசாதம் கிடைக்காம நீங்கள் சாப்பிட மாட்டேன்னு எனக்கு தெரியும், அதான் இந்த மழையில் நீங்கள் எப்படி வர முடியும், சரின்னு நானே வந்துட்டேன். ஸ்ரீதர ஐயர்வாளுக்கு கண்ணுலேருந்து அப்படியே ஜலம் கொட்டுது. மகாலிங்கத்தோட கருணையை நினைக்கிறதா இல்லை சிவாச்சாரியோட அன்பை நினைக்கிறதா, ரெண்டும் கலந்தது தானே இது. புது வஸ்திரம் கொடுத்து அவரை போட்டுக்க சொல்கிறார். ரெண்டு பேருமா பேசிட்டு ஸ்ரீதர ஐயர்வாள் மனைவி பரிமாறின அன்னத்தை ரெண்டு பேருமே சாப்பிட்றாங்க. ஆஹா சாமி, மழையில் நனைஞ்சிட்டு வந்தேன், ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் பாரியா கையால் புசிக்கிற அன்னம் இருக்கே, தேவாமிர்தமாக இருக்குது. ரெண்டு பேரும் சாப்பிட்டு வீட்டு கூடத்துலேயே படுத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்துட்டு எப்போ தூங்குனாங்கன்னே தெரியல. ஸ்ரீதர ஐயர்வாள் ரொம்ப அசந்து தூங்கிட்டார். விடிய காத்தால 4 மணி இருக்கும். பக்கத்தில் படுத்திருந்த சிவாச்சாரியாரை காணோம். சரி கிளம்புற சீக்கிரம் எழுந்து போயிட்டார் போல அப்படின்னு நினச்சிட்டு, என்ன காரியம்னு தெரில, உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி தன்னோட மனைவிட்ட கேட்டால், தெரியலையேண்ணா, நான் உள்ளே அசந்து தூங்கிட்டேன், சரி எழுப்ப வேண்டான்னு கிளம்பிட்டார் போல இருக்குது, விடுங்க கோயிலுக்கு தானே போகிறோம், அங்கே போய் இருப்பார், விசாரிச்சுக்கலாம் அப்படின்னாங்க. இல்லாட்டி வாய்க்காலில் வெள்ளமாக ஓடுது, எப்படி அவர் தாண்டி திருவிடைமருதூர் போயிருப்பாருன்னு தெரியலையே. ஏன்னா இதே வெள்ளம் தானே நேற்று ராத்திரி இருந்திருக்கோம், எப்படி அவர் வந்தாருன்னு நீங்கள் கேட்கலையே. அடடடா, அது ஞாபகம் இல்லையே. இந்த பிரளயமான ஜலத்தில் மனுஷன் எப்படி தான் நீந்திட்டு வந்திருப்பாரோ. மகாலிங்கம் மகாலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மத்தியார்ஜுனேஸ்வரர் கோயிலுக்கு கிளம்பிட்டார். மழை நல்லா விட்டுருந்தது. வாய்க்காலில் முட்டி அளவு தான் தண்ணி ஓடிட்டுருக்கு. எப்படியோ தாண்டி கோயிலுக்குள்ளே போயிடுறார். நேராக சன்னதிக்கு போனவர் அர்ச்சகர்கிட்ட, ஏன் சாமி மகாலிங்கம் ஏதோ ரொம்ப களைப்பாக இருக்காப்புல இல்லை, மழை கொட்டுறதோ இல்லையோ ஒத்துக்கல போல இருக்குது அப்படின்னார். இருக்கட்டும் சாமி, ஒரு நாள் தவறாமல் மகாலிங்கம் சன்னதியை தரிசிக்காமல் பிரசாதம் வாங்காத நீங்கள் சாப்பிட்டதே இல்லையே, நேற்று பிரளயம் மாதிரி மழை, என்னாலேயும் வந்து பிரசாதம் கொடுக்க முடியல, என்ன பண்ணேல்? சிவாச்சாரியார் கேட்டதும் அதிர்ந்து போயிட்டார் ஸ்ரீதர் ஐயர்வாள். சாமி என்ன சொல்கிறேன், நீங்கள் தானே கொட்டுற மழையில் காவேரி வாய்க்காலை தாண்டி ஆற்றுக்கு வந்து பிரசாதம் கொடுத்தேல், புது வஸ்திரம் கூட கொடுத்தேனே, அதை கூட கட்டிட்டு என் கூட சாப்பிட்டேலே, விடிய கிளம்புறதானே கிளம்பி போனேல், ராத்திரி எப்படி பிரளய ஜலம் மாதிரி ஒரு வாய்க்காலை தாண்டினேன்னு கேட்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். என்ன சொல்கிறேன்? நானா? நான் வரவே இல்லையே, இந்த மழையில் வர முடியுமோன்னோ நீங்கள் என்ன பண்ணுவேன்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். அப்போ வந்தது மகாலிங்கம் சன்னதியை பார்க்குறார். நேற்று இரவு எந்த வஸ்திரத்தை சிவாச்சாரியாருக்கு கொடுத்தாரோ அதே வஸ்திரம் மகாலிங்கத்துக்கு மேலே இருக்குது. ஸ்ரீதர ஐயர்வாளுக்கு அப்படியே ஒரு மாதிரி வேர்க்குது, அப்படி ஒரு சந்தோஷம், ஏதோ ஒரு இனம் புரியாதது. ஆஹா ஆஹா அப்பா மகாலிங்கம் மகாலிங்கம், மத்தியார்ஜுனா சங்கரா, நீயா வந்தது, எனக்காக கொற்ற மழையில் நனைஞ்சிட்டு உன் பிரசாதத்தை நீயே கொடுத்து புது வஸ்திரம் கட்டிக்கிட்டு என் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டு என் கூடவே இருந்துட்டு, பரமேஸ்வரா பரமேஸ்வரா சர்வேஸ்வரா, என்னால் தாங்க முடியல. ரெண்டு கண்களும் அப்படியே ஜலம் பிரவாகமாக பொழியுது அவருக்கு. மகாலிங்கத்தோட அவ்யாச கருணை என்னான்னு சொல்கிறது. பக்தனுக்கும் பரமனுக்கும் இருக்க ஒரே உறவு அலாதியானது. பக்தனுக்காக பரமேஸ்வரன் எதையும் செய்வார். உண்மை பக்தன் சாப்பிடாம இருக்கிறதையே தாங்கிக்க முடியாத சிவபெருமான் நீங்கள் கடனாலையும் கஷ்டத்தாலையும் மன நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறத பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக இருந்துருவாரா என்ன? இன்றைக்கி அவரை மனசால நினச்சி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றணும். பெரியவா சொல்லியிருக்கிறாங்க, இன்றைக்கி கார்த்திகை தீபம் நிச்சயமாக வந்து சிவபெருமான மனசில் நினச்சி அவரோட நாமத்தை சொல்லி ஏற்றணும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு ஸ்லோகம் கண்டிப்பாக சொல்லணும். இந்த ஸ்லோகம் சொல்கிறதால என்ன நன்மை கிடைக்கும்னு இப்போ நான் சொல்கிறேன். இன்றைக்கி ஏற்ற வேண்டிய தீபம் நிச்சயமாக வந்து அகல் விளக்கில் இலுப்ப எண்ணெயில் ஏற்றுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இலுப்ப எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு உகந்தது. இந்த கார்த்திகை நட்சத்திரமே முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய கிருத்திகையில் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமான்கிட்ட என்ன கேட்டாலும் உங்களோட எந்த கோரிக்கைக்காகவும் நீங்கள் விரதம் இருந்து அன்னைக்கு ஒரு நாள் இருந்தால் போதும். உபவாசம் இருந்து ஒரு கந்தசஷ்டி கவசமோ இல்லை முருகனுக்கு இருக்கிற ஏதோ ஒன்று மந்திரம் உங்களுக்கு என்ன தெரியுமோ, வேறு எனக்கு சரவணபவ தான் தெரியும்னா சரவணபவமோ சொல்லி கேட்டிங்கன்னா என்ன வேண்டுதல் கேட்டிங்கனாலும் நடக்கும். அப்படி உசந்த முருகனுக்கு உகந்த இந்த கார்த்திகையில் அவருக்கு ரொம்ப பிடிச்ச இலுப்ப எண்ணெய் எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். இலுப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றணும். எப்போ ஏற்றணும்னா 6 மணிக்கு மேலே ஏற்றணும். ஏற்றும் போது சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் இருக்குது. சொல்லிட்டு இன்னைக்கு நிச்சயமாக எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா மட்டை உரிக்காத முழு தேங்காய், பெரியவா ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்கல்ல, மட்டை உரிக்காத முழு தேங்காய் இதை வந்து தானமாக கொடுத்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம இதை தானமாக கொடுக்கறதால மட்டுமே நம்மளோட பாவங்கள் அழிஞ்சு நமக்கு புண்ணியம் சேர்றதாகவும், அதனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்திச்சுட்டு வர இன்னல்கள் அத்தனையும் இன்னைக்கு முடிஞ்சு நம்ம இன்னைக்கு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதாகவும் கணக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பெரியவா அந்த ஸ்லோகம் சொன்னதையும் மட்டை உரிக்காத தேங்காய் கொடுக்கறதால என்ன பலன்னு சொன்னதை அப்படியே உங்களுக்கு நான் இங்கே சொல்கிறேன். பெரியவா இருந்தப்ப காஞ்சிபுரம் மடம் கார்த்திகை திருவிழாவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. 2 நாட்களுக்கு முன்னாடியே மடத்தை சுத்தப்படுத்தி வாழை மரங்கள்லாம் கட்டி தோரணம் கட்டி அலங்காரம் பண்ணுவாங்க. கார்த்திகை அன்னைக்கு அதிகாலையிலே பெரியவா எந்திரிச்சு ஆத்ம ஸ்நானம் பண்ணுறது, பூஜை செய்கிறது. மடத்தில் சந்திரமௌலீஸ்வரருக்கு அன்னைக்கு சிறப்பு பூஜை நடக்கும். பெரிய விளக்கு சின்ன விளக்குன்னு ஏராளமான விளக்கு மடத்துக்கு வந்துடும். அந்த விளக்கேற்றுற நேரத்துக்கு முன்னாடியாகவே அதில் திரியை போட்டு இழுப்பு எண்ணெய் ஊற்றி தயார் நிலையில் வச்சுருப்பாங்க. மாலையில் பெரியவா ஸ்நானம் பண்ணிவிட்டு பின்னாடி ஆத்ம பூஜை பண்ணி அதுக்கு பின்னாடி தீப்பந்தத்தில் குங்குளியம் அப்படின்னு சொல்கிற தீபம், நம்ம ஏற்றுற தீபம் பேர் குங்குளியம், அதை ஏற்றி மந்திரங்கள் ஒலிக்கும். சிவசகஸ்ரநாமம், லிங்காஷ்டகம், சிவ அஷ்டோத்த பாராயணம் இதெல்லாம் பண்ணி அவல் நெல் பொறி இதெல்லாம் வெல்லம் கலந்து உருண்டையாக செஞ்சு சாமிக்கு நெய்வேத்தியமாக வைப்பாங்க. இன்னமும் இந்த பழக்கம் நம்ம ஊர் சைடில் இருக்குது. நிறைய பேருக்கு இது தெரியாது. இன்றைக்கி பொரி வந்து கார்த்திகை பொரின்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியும். பொரியில் வெல்லம் அதுக்கப்புறம் எள்ளு இதெல்லாம் கலந்து பொறி மாதிரி செஞ்சு இறைவனுக்கு பிரசாதமாக வச்சு படைச்சி அதை நம்ம எடுத்துக்கிறது நம்மளோட பாவங்களை அழிக்கும், இறைவனுக்கு நம்ம மேலே ஒரு கருணையை கொடுக்கும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி மடத்துக்கு வர பெண்களுக்கு அவங்களுக்கு மஞ்சள், குங்குமம், வெத்தலைப்பாக்கு, மட்டை தேங்காய் எல்லாத்தையும் வச்சு தானமாக கொடுக்கும்படி சொல்லுவாங்க. இந்த மட்டை தேங்காய் தானமாக கொடுக்கறதால பூர்ண பலன் ஏற்படும், தேக ஆரோக்கியம் நிலைக்கும், நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறும், இஷ்ட காமியாத்த பூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவா இதை. அது மட்டும் இல்லை, உங்கள் உடன் பிறந்த சகோதரிக்கு பூ, பழம், வெத்தலைப்பாக்கு, மட்டை தேங்காய் இதை வச்சு கார்த்திகை தீபம் அன்னைக்கு கொடுக்கறது சகோதரருக்குள்ள சகோதரிக்குள்ள ஒரு ஒற்றுமையும் ஆயுள் விருத்தியும் கொடுக்கும். கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் மடத்தில் பக்கத்தில் இருக்க கச்சபேஸ்வரர் கோயிலுக்கு போகணும், அங்கே கொடிமரம் பக்கத்தில் இருக்க சூரியனை வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு சந்திரனை வணங்குறது உங்கள் வாழ்க்கை ரொம்ப பிரகாசிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கார்த்திகை தீபம் ஏற்றும் போது பெரியவா சொல்ல சொன்ன ஸ்லோகம் இதுதான். இந்த ஸ்லோகத்தை சொல்லி தான் நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா கார்த்திகை தீபமே ஏற்றணும். கீடாக பதங்காக மசகாட்ச விருட்சாக ஜலே ஸ்தலே யே நிவசந்தி ஜீவாக திருஷ்ட்வா பிரதீபம் ந ச ஜன்ம பாஜாக சுகின பவந்து வபச்சாஹி விப்ராக. இவ்வளோதான் இந்த ஸ்லோகம். இதை மட்டும் சொல்லி ஏற்றணும். படிக்க வரல அப்படின்னா நார்மலாக படிக்கிற மாதிரியே படிங்க. கீடா பதங்கா மசகாட்ச விருக்ஷா ஜலஸ்தலையே நிவசந்தி ஜீவாக திருஷ்டுவா பிரதீபம் நச ஜன்ம பாஷாக சுகின பவந்து வபஷாகி விப்ராக. இப்படி படித்தாலே போதும். சொல்லிக்கிட்டு ஏற்றுங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, புழுக்களோ பட்சிகளோ இல்லை ஒரு கொசுவாக தான் இருக்கட்டும், அந்த கொசுவோ நம்மள மாதிரி உயிரில்லைன்னு நினைக்கிற விருட்சமோ இல்லை ஜலத்தில் பூமியில் எத்தனை தினுசில் இருக்க ஜீவராசியாக இருக்குதோ அது எதுவாக மனுஷக்குள்ளே இருக்க பேதமில்லாத பிராமணனோ பஞ்சமான எவனாலும் சரி எதுவானாலும் சரி, இந்த தீபத்தை பார்த்தா அந்த ஜீவனோட சகல பாவங்களும் நிவர்த்தியாகி இன்னொரு ஜென்மா எடுக்காமல் நித்தியானந்தத்தில் சேரட்டும் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இப்படி நாம் சொல்கிறதால நம்ம அந்த ஜீவனுக்கு புண்ணியத்தை கொடுத்ததால் நமக்கு புண்ணிய பலன் அதிகமாகி நம்மளோட பிறவி எடுத்த நிலை இல்லாமல் பிறப்பு நிலை அறுக்கப்படும். அதனால் இன்றைக்கி பகவானை நினச்சி மேலே சொன்ன கதை போல் உங்களோட வருத்தம் என்னவோ இதை தீரணும்னு சொல்லி இழுப்பு எண்ணெயில் விளக்கு போட்டு தீபம் ஏற்றும் போது இந்த ஸ்லோகத்தை சொல்லி இது முடிச்சதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா ஒரு மட்டை தேங்காய் யாருக்காவது தானம் கொடுத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களோட கஷ்டம் என்னவோ அது தீர்ந்து இன்றைக்கி ஏற்றுற தீபம் உங்கள் வாழ்க்கையில் சுடர்விட்டு எரியக்கூடிய சந்தோஷத்தை நிலைச்சி நிற்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையும் அப்படின்னு சொல்லி நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் அந்த நம்பிக்கையோடு செய்யுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.